திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிச் செய்த ஆறாம் திருமுறை திருவருட்பா திருப்பள்ளி எழுச்சி. பொழுது விடிந்ததென் உள்ளம் என் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியது எங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. முழுதும் ஆனான் என ஆகம வேதம் முறைகளெல்லாம் மொழி கின்ற முன்னவனே எழுதுதல் அரிய சீர் அருட்பெரும் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குண வரை மீசை உதயம் செய்தது மா சித்திகள் அடிப்பணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தார் எல்லாம் நன்னின தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எற்குணவலித்த என் அருட்பெரும் சோதி என் அம்மையே வள்ளி எழுந்தருள்வாயே. நிலம் தெளிந்தது கண்ண மழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று கோடொலிக்கின்ற அளந்தது தாமரை ஆனவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயை மாலிரவு புலந்தது தொண்டரோடு அண்டரும் கோடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குரு அளித்த என் அருட்பெரும் சோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. கல்லாய மனங்களோ கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். நல்லார்மை ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னின சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே. எல்லாம் செய்வல்ல என் அருட்பெரும் சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. எல்லாம் செய்வல்ல என் அருட்பெரும் சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. புன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேல் பொற்கதிர் பொலிந்தது புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம். மண்மாலை மாலையா வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெரும் சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஓதின சங்கம் பெருமை கொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும் புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகியன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் செய்பதியே. இருமையும் அளித்த என் அருட்பெரும் சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினை பள்ளி தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்று வகை கொள்கின்றார். நினை பள்ளி உண்ணதெல்லார முதலிகோ நேரம் இந்நேரம் என்று ஆரியர் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றாது எந்தனை கல்வி பயிற்றி முழுதுணர் வித்துடல் பழுதெல்லாம் தவிர்த்தே என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெரும் சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவர் எல்லாம் கடும்பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம்புருகின்றார். பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தேனை ஆண்டருட்பெரும் ஜோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடி கொண்டன மலர்ந்தது கமலம். அருளொளி விளங்கியது ஒரு திரு சபையும் அலங்கரிக்கின்றன துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மேன் மேல் என கலித்த சித்தலாம் செய்திட திருவருள் புரிந்தே. இருள் அறுத்தெனையாண்ட அருட்பெரும் ஜோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்சோதி கொண்டு அடி சிறியோமை. அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டு அடி சிறியோமை. வளம் பெரும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். வளம் பெரும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கிய தீருள் எல்லாம் விடிந்தது பொழுது விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம். விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம். இலங்கு நல் தருணம் எம் அருட்பெரும் சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. இலங்கு நல் தருணம் எம் அருட்பெரும் சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளலார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.